ஊட்டி ரோகினி சதுக்கத்தில் காட்டெருமை கூட்டம் குட்டிகளுடன் உலா. மாவட்ட தலைநகரின் இதய பகுதியில் அரிய காட்சி. பொதுமக்கள், கடைக்காரர்கள் பீதி. வனவிலங்கு ஊர்வலம் அதிகரிப்பது ஏன்? நீலகிரி மாவட்டத்தின் தலைநகரம் ஊட்டியில் உள்ள ரோகினி சதுக்கம் பகுதியில் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், வணிகர்கள், பொதுமக்கள் அசைவுமிக்க பகுதியாக இது விளங்குகிறது. இத்தகைய பரபரப்பான இடத்தில் மதியம் நேரத்தில் திடீரென காட்டெருமை கூட்டம் தனது குட்டிகளுடன் சாலையை கடந்து சென்றது. சில நிமிடங்கள் நேரம் நகரத்தின் பரபரப்பை மௌனமாக்கிய அந்த காட்சி மக்களை ஒருபுறம் பயமுறுத்தியதோடு மறுபுறம் வியப்பையும் ஏற்படுத்தியது. வியாபாரிகள் திடீரென தங்கள் கடைகளுக்குள் தஞ்சமடைந்தனர். வாடிக்கையாளர்கள் சாலையோரம் நின்ற வாகனங்களுக்குள் புகுந்தனர். எங்கள் கடை வாசலுக்கு முன் குட்டிகளுடன் காட்டெருமை வந்தது. அது எங்களை நோக்கி சாய்ந்திருந்தால் எங்கள் நிலை என்னவாகும் என நினைத்ததும் நடுங்குகிறது என கடைக்காரர் ஒருவர் கூறினார். ஊட்டியில் சுற்றுலா பார்க்க வந்தோம். ஆனால் ரோகினி சதுக்கம் போன்ற மையப்பகுதியில் காட்டெருமை கூட்டத்தை பார்க்க வேண்டி வரும் என கனவிலும் நினைக்கவில்லை என சுற்றுலா பயணி ஒருவர் பரவசம் தெரிவித்தார். சில சுற்றுலா பயணிகள் அந்த தருணத்தை செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். இது ஒரு அபூர்வ காட்சி. ஆனால் குட்டிகளுடன் இருந்தால் ஆபத்து அதிகம். குழந்தைகள் அதிகம் இருந்தால் மிகவும் பதட்டமாக இருந்தோம் என பயணிகள் தெரிவித்தனர். குட்டிகளுடன் இருக்கும் போது காட்டெருமை எச்சரிக்கையுடன் இருக்கும். அருகில் யாரும் செல்லக்கூடாது. வாகன ஓட்டிகள் ஹாரன் அடிக்காமல் அமைதியாக இருக்க வேண்டும் என வன அதிகாரிகள் அறிவுறுத்தினர். சமீப ஆண்டுகளில் ஊட்டி மற்றும் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் நகரப்பகுதிகளில் அடிக்கடி வனவிலங்கு புகுதல்கள் அதிகரித்துள்ளன. இதற்கான காரணங்கள் வன எல்லை பகுதிகளில் வீடுகள், வணிக வளாகங்கள் விரிவடைதல், குப்பை கிடங்குகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வனவிலங்குகளை கவர்வது, பசுமை நிலங்கள் குறைந்து விலங்குகள் நகர்ப்புறங்களுக்குள் உணவு தேடி வருவது. சமூக ஆர்வலர்கள் கவலை: மனிதன் விலங்கு மோதலை குறைப்பதற்காக குப்பை மேலாண்மை முறையாக செயல்படுத்த வேண்டும். நகர எல்லைகளில் உணவு கழிவுகள் சிதறாமல் வைக்கப்பட வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். மக்களின் அன்றாட வாழ்விடம், வனவிலங்குகளின் இயற்கை வாழிடம் இரண்டின் இடையே நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மோதலின் சின்னமாகவே நகரப்பகுதிகளுக்குள் வரும் விலங்குகளின் உலா பார்க்கப்படுகிறது.